ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Ms. Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மீன் கடைக்கு போய் நம்ம மீன் தான் வாங்க போயிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆயிட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து மீன் வாங்கி ஃப்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆயிட்டு. சரி, அதனால நம்ம மீன் வாங்க போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் மீன் வாங்குறதுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே என்னென்ன மீன் இருந்துச்சுன்னா, ஜிலேபி மீன் இருந்துச்சு, அப்புறம் மாங்கூர் மீன். அப்படின்னா நம்ம ஊரில் வந்து கெளுத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. கெளுத்தி மீனா கெளுரு மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மீன்லாம் இருந்துச்சு. நான் வந்து கெளுரு மீன் வந்து நம்மளுக்கு பொரிச்சா வந்து சூப்பராக இருக்கும், உயிரோடு இருக்கும். அதை வந்து அவங்க உயிரோட வெட்டி நம்மளுக்கு வந்து பீஸ் போட்டு கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் கிலோ அரை கிலோ அப்படிலாம் கொடுப்பாங்க. நான் ஒன் கேஜி வந்து நூற்றி எண்பது இரநூறு. அந்த பெரிய மீன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் இருக்கும், சின்ன மீன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் இருக்கும். நான் வந்து எப்போவுமே வந்து சப்பையாக ஒரு மீன் இருக்கலாம், அந்த மீன் பேர்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு நான் வாங்குற மீன் பேர் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு எல்லா வாட்டியும் நான் வாங்குவேன், ஆனால் மீன் பேர் கேட்பேன், ஆனால் மறந்துடுவேன் அதுக்குள்ளே. ஸோ அதுக்கப்புறம் ஜிலேபி மீனில் வந்து ரொம்ப முள் இருக்கும். ஸோ அதனாலே நான் வந்து மோஸ்ட்லி ஜிலேபி மீன் வந்து வாங்க மாட்டேன். அதேமாதிரி கெளிர் மீனும் வாங்குவேன், ஆனால் அது வந்து வெடிக்கும், நம்ம பொரிக்கும் போது வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கும். ஸோ அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. உயிரோடு வாங்கி நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும், அதே மாதிரி நம்ம உயிர் இல்லாமல் மீன் வாங்கிட்டு வரோம்ல, ஸோ அது நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அப்புறம் நான் வாங்கின மீன் வந்து மோஸ்ட்லி தொண்ணூறுரூபா அரை கிலோ. அரை கிலோ வந்து தொண்ணூறுபான்னு வாங்கினேன். ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் போதும், ஃப்ரை தானே பண்ண போகிறோம் ரசம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கம்மியாகவே வாங்கினேன். ஆனால் அவங்க வெ வெட்டுற டைப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா உயிரோடு இப்போ இருக்கிற மீனை வந்து அவங்க பிடிச்சி அதை தலையை அறுத்து அதுக்கப்புறம் மீன்லாம் பீஸ் பீஸ் போடுறாங்க. ஸோ நான் வாங்கின மீனுக்குமே அவங்க வந்து ஒவ்வொரு பீஸ் பீஸாக வெட்டினாங்க. வெட்டிட்டு ரொம்ப நாள் கழித்து நான் ஃப்ரை ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆகிட்டு ஊருக்கு போயிட்டு அங்கே ஊரில் வச்சு வாங்கினது தான். அதுக்கப்புறம் நம்ம இங்கே மும்பைக்கு வந்த பிறகு வந்து மீனே வாங்கலை. ஸோ அதனால் கண்டிப்பாக மீன் வாங்கி தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் பஜாருக்கு போயிட்டு மீன்லாம் வாங்கினேன். அவங்க வந்து எல்லாம் பீஸ் பீஸாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. உங்களில் யாருக்கெல்லாம் மீன் ரொம்ப பிடிக்கும், அது என்ன மீன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு வச்சு அதே மாதிரி நம்ம மீன் குழம்பு வச்சு மறுநாள் சாப்பிட்றோம் பாருங்க, அந்த டேஸ்ட்டு தனி ருசிங்க, சொல்லவே முடியாது, சான்ஸே இல்லை. ஸோ நம்ம அதேமாதிரி ஃப்ரை பண்ணி உடனே சுட சுட சாப்பிடும்போதும் அதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஒரு வேளையை நம்ம மீன் வந்து வாங்கிட்டோம், வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனல் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.